மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா, மருளாடி வாடியம்மா எங்க மனம் குளிரம் வாடியம்மா. மகிமைகளை செய்திடுவாய் பக்தர்களை காத்திடுவாய் மண்ணளக்கும் மாரியம்மா, நீ மருளாடி வாடியம்மா. எங்க சமயபுரத்து மாரியம்மா. அதோ வரா இதோ வரா அள்ளித்தரும் ஆத்தா வரா. மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா, மருளாடி வாடியம்மா எங்க மனம் குளிரம் வாடியம்மா. வேப்ப மரத்தடியில் மருளாடி வாடியம்மா, புற்றிருக்கும் மேடையிலே குறி சொல்ல வாடியம்மா, பூங்காவன எல்லையிலே பூத்திருக்கும் மாரியம்மா, பூலோக நாயகிய மருளாடி வாடியம்மா. புகழேணி உச்சியிலே வீற்றிருக்கும் மாரியம்மா, பூமியெல்லாம் செழித்திடவே மருளாடி வாடியம்மா. புகழேணி உச்சியிலே வீற்றிருக்கும் மாரியம்மா, பூமியெல்லாம் செழித்திடவே மருளாடி வாடியம்மா. அதோ வரா இதோ வரா அள்ளித்தரும் ஆத்தா வரா. மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா, மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா.
காவேரி கரையோரம் கோவில் கொண்ட மாரியம்மா, காலம் எல்லாம் காத்திடவே மருளாடி வாடியம்மா. வெள்ளி பெரம்பெடுத்து வீதி வலம் பாடியம்மா, தங்கரதம் மீதேறி தாலி காக்க வாடியம்மா. பானகத்து நீரினிலே இனித்திடுவாய் மாரியம்மா, பம்பை ஒலி முழங்கிடவே முருளாடி வாடியம்மா. பானகத்து நீரினிலே இனித்திடுவாய் மாரியம்மா, பம்பை ஒலி முழங்கிடவே மருளாடி வாடியம்மா, மருளாடி வாடியம்மா. எங்க.
அது பாப்பா பிஏ படிச்சுட்டு நிக்க வச்சுட்டா காசு இல்லாம.
ம் ம்
இது நீங்க முன்ன செஞ்சா அது வந்து படிச்சு உங்களுக்கு வந்து உதவியா இருக்கணும்.
ஆ.
இது வந்து சும்மா சாதாரணமா இருக்கக்கூடாது.
நீங்கள் படிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அம்மா சப்போர்ட் பண்ணுறேன்.
ஆ
சரியா? நானே ஃபீஸ் கட்டுறேன், நீங்கள் படிங்க, சரிங்களா? கோயிலாண்ட கூட்டிகிட்டு வாம்மா பாப்பாவை.
இது வந்து உங்களுக்கு பின்காலத்து உங்க பொண்ணா நினைச்சு உனக்குன்னு இருக்கணும். இது பொண்ணுதான்,
பொண்ணா நினச்சி பொண்ணு நினச்சி தான்
ஆ.
அது மறக்க கூடாது.
வந்திருக்கிறேன், பொண்ணு தான்.
உங்க பொண்ணுதான், அது மறக்கக்கூடாது. நம்ம அம்மா ஒண்ணு இருக்காங்க, நம்ம செஞ்சாகணும்னு இருக்கணும்.
ம்.
கண்டிப்பாக படிப்பு நிறுத்தாதீங்க. அதுக்கான ஃபீஸ் நான் கட்டுறேன். கோயிலாண்ட வாங்க, அட்மிஷன் போடுங்கண்ணா. நீங்கள் போட்டதுக்கு காலேஜுக்கு அனுப்புங்க.
ஆ சரிங்க. ஆ சரி.
நீங்கள் வாங்க கோயிலாண்ட, நாங்கள் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறோம்.
ஆ சரி சரி வாங்க. ஆ சரி.
சரிங்களாம்மா? இனிமேல் நாங்கள் இருக்கிறோம். ம் தங்கமே இருக்கட்டும், சரியா? படிப்பு உன்னை காப்பாற்றும். ம் எப்பயுமே மனசு தளர விடாதீங்க, சரியா?
ம் ம்.
ஒருவேளை இதுக்காக தான் அந்த தாயை அனுப்பியிருக்கலாம் என்ன. கண்டிப்பாக உங்களுடைய படிப்புக்கு அம்மா ஃபுல் சப்போர்ட் பண்ண. இந்த வீடியோக்காகவோ மற்றவங்களுக்காகவோ இதை பேசணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
அப்படியெல்லாம் இல்ல மாமா. ம் ம்
சொல்கிறேம்மா அப்படின்ற அவசியம் எனக்கு இல்லை. கண்டிப்பாக பாப்பா கூட்டிகிட்டு வாங்க, அதுக்குரிய பணமும் நானே கட்டுறேன், படிக்க வைக்கலாம். ஓகேங்களா? சரியா?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப
ம் சரி, போயிட்டு வரட்டுங்களாம்மா? ரொம்ப நன்றிம்மா, போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க.
ம் சரி தங்கம்மா,
ஆ போயிட்டு இங்க டைம் கிடைச்சா தயவு செய்து வந்து போங்க.
ம் ம்.
கண்டிப்பாக
அம்மா பார்க்கவே இல்லை பாவம்.
இப்போலாம் வந்து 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 ஒரு டைம் வந்து போங்க.
எங்க அம்மா ரொம்ப ஆ ஆ.
போதும்.
பரவாயில்ல, இருக்கு வரேன். சரி, நான் வரேன்.
சரி.
ஆ வலி ஈஸியாக இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு.